ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா chicken sixty five தான் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். அதை ரெண்டு மூணு தாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதுக்கு மசாலா அரைச்சிக்கிறலாம். ஒரு சின்ன ஜார் எடுத்துக்கோங்க. அதில் பத்து சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கோங்க. நாலு வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. ஒரு பட்டை, மூணு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க, ஒரு அரை ஸ்பூனு. ரெண்டு வத்தல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிறலாம். இந்த பக்குவத்துக்கு அரைச்சா போதும். சிக்கனில் அந்த அரைச்ச பேஸ்ட்டை ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கரலாம். மீதி ஒரு ஸ்பூன் இருக்கும், அது அப்படியே இருக்கட்டும். அது லாஸ்ட்டாக நம்ம எண்ணெயில் போட்டு எடுத்துக்கரலாம். Chicken sixty five masala ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாப்பொடி போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. நம்ம chicken sixty five மசாலாவிலே உப்பு இருக்கும் லைட்டாக, அதனால் பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் வினிகர் ஊற்றிக்கோங்க. நீங்கள் வினிகர் இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் எலுமிச்சம்பழம் அரை அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்டுக்கரலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ஒரு மணி நேரமாக ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வைக்க வேணாம், நார்மல்லே வைங்க. டயம் இருந்துச்சுன்னா ஒரு மணி நேரம் வைங்க, இல்லாட்டி அரை மணி நேரம் வச்சா போதும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் சூடானோடனேவும் சிக்கன் பீஸ் ஒவ்வொன்றா போட்டுக்கரலாம்.
சிக்கனை ரொம்ப வேக விட்டுறாதீங்க, அஞ்சு நிமிஷம்தான். அது அதுக்கு மேலே வேக வச்சோம்னா ரப்பர் கண்டாயிரும். அதனால் அஞ்சு நிமிஷம்தான் வெந்துடும். அப்போ தான் சாஃப்டாக இருக்கும். நீங்கள் அடுப்பை மீடியமாக வச்சுக்கோங்க. இப்போ சிக்கன் நல்லா பொரிஞ்சிருச்சு. அவ்வளோதான், சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ மொறு மொறுன்னு மசாலா ஒன்றுமே பிரியலை. இப்போ அதே ஆயிலில் நம்ம பே அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அதை போட்டுக்கரலாம். போட்ட உடனே ஆஃப் பண்ணிடுங்க அடுப்பை, இல்லாட்டி கருகிரும். போட்டோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கருவேப்பிலை ஒரு குத்து போட்டுருங்க. அவ்வளோதான். அதை அப்படியே சிக்கன் மேலே சிக்கன் மேலே போட்டுக்கோங்க. இது வந்து நல்லா மொறு மொறுன்னு லைட்டாக கசப்பு தன்மை மொறு மொறுன்னு இருக்கும், கறிக்கிடக்கூடாது. போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். நல்லாயிருக்கும். சாதத்தை பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். அதேமாதிரி சாஃப்டாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு மேலே சிக்கனை வேக வைக்க வேணாம், அது ரப்பர் ஆயிரும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you.